தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் மாநில சங்கம் சார்பில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம். சென்னை எழிலகம் வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலகம் அருகில் தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் மாநில சங்கம் சார்பில் ஐந்து அம்ச கோரிக்கைகள் மீது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் மாநில தலைவர் முத்தையா தலைமையில் நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற இந்த ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்தில் மாநில தலைமை நிலைய செயலாளர் சேகர், மாநில துணை செயலாளர் காஞ்சிபுரம் நாராயணன், மாநில துணை செயலாளர் செங்கல்பட்டு சீனிவாசன், மாநில துணைத் தலைவர் தண்டபாணி, மாநில பொதுச் செயலாளர் முருகன், மாநில பொருளாளர் திருப்பதி, மாநில அமைப்பு செயலாளர் தஞ்சாவூர் காமராஜ், மாநில இணை பொதுச் செயலாளர் ராமநாதபுரம் சுதாகர், மாநில துணைத் தலைவர் தென்காசி சுப்பிரமணி, மாநில துணை பொதுச் செயலாளர் கள்ளக்குறிச்சி சக்கரவர்த்தி, மாநில பிரச்சார செயலாளர் காஞ்சிபுரம் முனியன், மாநில செயலாளர் தென்காசி தங்கமணி, மாநில செயலாளர் நெல்லை நாராயணன், மாநில செயலாளர் விருதுநகர் முருகேசன் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த ஒருநாள் அடையாள உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டு தங்கள் ஐந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி முழக்கங்கள் எழுப்பினர்.
நான்காம் நிலைக்கு இணையான நான்காம் நிலைக்கு இணையான வரையறுக்கப்பட்ட காலவர ஊதியம் வரையறுக்கப்பட்ட காலவர ஊதியம் உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. உதவியாளர் பதவி உயர்வு உடனடியாக வழங்கிடுக.
உடனடியாக வழங்கிடுக. கிராம உதவியாளர்களுக்கு
இரண்டு விட்ட கிராம தேவர்களுக்கும் ஓய்வு பெற்ற கிராம தேவர்களுக்கும் உடனடியாக பண பயனை உடனடியாக பண பயனை உடனடியாக வழங்கிடுக.
கிராம உடனடியாக வழங்கிடுக.
எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற கிராம உதவியாளர்களுக்கு கிராம உதவியாளர்களுக்கு இருபது சதவீதம் பதவி உயர்வு, இருபது சதவீதம் அலுவலக பதவி உயர்வை உடனடியாக வழங்கிடுக.
உடனடியாக வழங்கிடுக.
தமிழ்நாடு அரசு கிராம உதவி சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம சங்கம், தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு கிராம வேலைக்கு வழங்கிடுக, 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 வரையறுக்கப்பட்ட கால ஊதியம், வரையறுக்கப்பட்ட கால ஊதியம் உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. கிராம உதவியாளருக்கு, கிராம உதவியாளருக்கு நான்காம் நிலைக்கு இணையான, நான்காம் நிலைக்கு இணையான தீவிர ஊதியம் வழங்கிடு, தீவிர ஊதியம் வழங்கிடு. கிராம உதவியாளருக்கு, கிராம உதவியாளருக்கு, கிராம நிர்வாக பதவி பெற்ற மரணங்களுக்கு ஐம்பது சதவீதம் வழங்கிடு.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் முத்தையா செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது:
தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கம் மாநில தலைவர் எஸ் முத்தையா, அதாவது வருவாய்த்துறையில் கிராம உதவியாளர்கள், அடிமட்ட ஊழியர்கள், நாங்கள் தான் கிராம உதவியாளராக பணி செய்து வருகின்றோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேறுவதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் மாண்புமிகு சி ஆர் ஐயா அவர்களிடமும் முறையாக மனு அளித்து இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வட்டத்திலும், பதினாலு நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழகத்தில் உள்ள அனைத்து கோட்டாட்சியர் அலுவலகத்திலும், பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலும், இன்று ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஒன்பது மணிக்கு இன்று உண்ணாவிரதம் பணியில் இருக்கின்றோம். அதாவது எங்களுக்கு ஒன்னாறு தொண்ணூத்தஞ்சில் அரசு ஆணை அறுநூத்தி இருபத்தி அஞ்சு படி முழு நேர ஊழியர் என அரசு ஆணை வழங்கியும் இதுவரை எங்களுக்கு முழு நேர ஊழியர் வழங்கவில்லை. எங்களை சிறப்பு நிலை கால உபயோகமாக வைத்திருக்கிறார்கள். ரெண்டாவது, தற்சமயம் இந்த தமிழ்நாட்டை ஆளும் முத்தமிழ் அறிஞர் அவர்களுடைய வாரிசு மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆட்சி ஆண்டு வருகிறார்கள். அவர்களுடைய தந்தை எங்களுடைய வாரிசுகளுக்கு இயற்கை மரணம் ஏற்பட்டால் அரசு ஆணை முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ஏழு ஏழு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஒரு ஆணை வழங்கினார்கள். அதாவது இறப்பு இந்த கிராம உதவியாளருடைய வாரிசுக்கு இருபது சதவீதம் கருணையில் பணி வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். இடுவார் பிச்சை கெடுவார் கெடுப்பார் போல இன்று அந்த தந்த ஆணையை அவர் வாரிசில் வந்தவர்களே எங்களை எடுத்து விட்டார்கள். அது மிகவும் வருத்தமான ஒரு நிலையில் உள்ளது. நான் சிபிஎஸ் என்கின்ற ஒரு தொகையை எங்களுடைய ஊழியர்கள் மாதம் மாதம் நாங்கள் உழைத்த சம்பளத்தில் பிடித்து வருகிறது இந்த அரசு. அந்த தொகையை எங்கள் ஆட்கள் ஓய்வு பெற்றால் அந்த தொகையை வழங்குவதில்லை. அது மிகவும் வருத்தத்தை வழங்குகிறது. இந்த அரசு உடனடியாக ஓய்வு பெற்றவர்களுக்கும் இறந்துவிட்ட ஊழியர்களுக்கும் அந்த சிபிஎஸ் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும்.
அடுத்தால க- கிராம உதவியாளர்களுக்கு பத்து சதவீதம் ஓய்வும் இருபது சதவீதம் கிராம நிர்வாக பணியும் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இது வந்து முன்னிலையில் இல்லாத காரணத்தால் எங்களுக்கு அதை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும் என்ற ஐந்து கோரிக்கைகளையும் முன்வைத்து இன்று உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறோம். எஸ் முத்தையா, மாநில தலைவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.